அனைவருக்கும் வணக்கம். இது vemirtha creation. கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய எல்லா கதாபாத்திரங்களும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தது. அதிலும் கும்பகர்ணன் கதாபாத்திரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரெண்டு இடத்துல பிடிக்கும். ஒன்று, அண்ணன் ராவணனா என்ன பண்ணுறாங்கன்னா கும்பகர்ணனை போருக்கு எழுப்புறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ரெண்டு மனிதர்களும் ஒரு குரங்கு படையும் சேர்ந்து நம் நாட்டையே அழித்து விடுகிறது, என்னுடைய மானம் போ போகிறது, நீ எப்படி தூங்குறியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்த உடனே சொல்கிறாரு, அதாவது மாற்றான் மனைவியை கொண்டு வந்து உன் வீட்டில் வைத்திருக்கிறேயே, இப்போ உனக்கு மானம் போகலையா அப்படி என்று நக்கலாக கேட்கிறார். இந்த த அண்ணன் தவறு செய்தாலும் அதை முகத்தின் முன்னே கூறுகிறார். அதே போல போர்க்களத்தில் வீடணன் கூப்பிடுறான், எங்கள் பக்கம் வந்துருங்க, உங்கள் உயிரை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு. ஆனால் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காகத்தான் நான் இறந்துபடுவேன் என தெரிந்தும் ராவணனுக்காக போர் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ உன் உயிரை அவர்களிடமிருந்து காப்பாற்றிக்கொள் என அண்ணனுக்கு தம்பிக்கு ஒரு சிறந்த அண்ணனாக அறிவுரை கூறுகிறார். இந்த ரெண்டு இடத்துல கும்பகர்ணனை ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க கம்பர். நன்றி.